அன்புள்ளங்களே, வணக்கம். அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. இதனை இயற்றியவர் அபிராமி பட்டர். இவர் இயற்பெயர் சுப்பிரமணிய ஐயர். அபிராமி மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அபிராமி பட்டரால் இயற்றப்பட்டதுதான் அபிராமி அந்தாதி. மயிலாடுதுறையின் அருகில் உள்ள திருக்கடவூரில் அமைந்துள்ளது. அபிராமி பட்டர் இயற்றிய இப்பாடல் 4 வரிகள் ஒரு பாடலாக கொண்டது. அதேபோல் 100 பாடலை கொண்டது அபிராமி அந்தாதி. ஒரு பாடலின் முடிவு அடுத்த பாடலுக்கு துவக்கமாக அமைவது இதன் சிறப்பு. அபிராமி அந்தாதி படித்தால் நினைத்தது நடக்கும். அபிராமி அந்தாதி மந்திர பாடல்கள். உண்மையில் வார்த்தைகளுக்கு மகிமையும் வலிமையும் உண்டு என்பதை உலகிற்கு காட்டும் அற்புதமான பாடல் அபிராமி அந்தாதி. தனம், கல்வி, விதியை வெல்ல, இனி பிறவா நெறி அடைய, நினைத்த காரியம் நிறைவேற, உயிருக்கு கண்டம் உள்ளவர்கள் நினைத்த வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து பாடல்களாக இயற்றப்பட்டதுதான் அபிராமி அந்தாதி. இதில் நூற்பயன் பாடல் மிகச் சிறப்பு வாய்ந்தது. நூற்பயன் என்ற இந்த ஒரு பாடல் பாடினால் 100 பாடல்கள் படித்ததனால் உண்டான பலனை இப்பாடலில் பெறுவீர்கள். பாடல் 101 நூற்பயன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்கா காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. அபிராமி அந்தாதி பாடல்களை தினமும் பாராயணம் செய்து அம்மனை தினமும் தரிசித்து பேரின்பம் கொள்வீர்களாக. வணக்கம்.